ஒருபோதும் உன்னை மறவே ஐயா, ஒருபோதும் உன்னை மறவே. ஓம் சுக்லாம்பரம் விஷ்ணு சசிவரம் சதிபுசனம் பிரசன்னவன பிரசத்திய சித்திய விநாயக விக்ன விநாயகவும் பாதம் சரணம். ஓம் சுக்லாம்பரதம் விஷ்ணு சசிவரணம் சதுர்புருஷம் பிரசன்னவதனம் பிரசத்திய சத்தியே விக்ன விநாயகவும் பாதம் நமஸ்தே. அல்லல் போவன் விளைப்போம் அன்னை வீட்டை தொல்லை போம், அல்லல் போவன் போம் அன்னை வீட்டை தொல்லை போம், போகாத துயரம் போம் செல்வ கணபதியே, போகாத துயரம் போம் செல்வ கணபதியே. அரணகோபத்தில் வீட்டிருக்கும் கணநாதா ஆண்டவனே உன்னை வந்தோமே. அரணகோபத்தில் விளையாடும் கணநாதா ஆண்டவனே உன்னை வந்தோமே. ஐந்து கரத்தானை ஆன முகத்தானை இந்த மலை போட்டினை நந்தி மகனே நான குழந்தனை முந்தரை வைத்து போட்டினை ஆண்டவனே உன்னை நினைத்து நான் அழைக்க ஒருபோதும் மறவாதே உன்னை நினைத்து வந்தோமே. மூஷக வாகனா மோதகாஸ்தா மூசக வாகனா மோதகாஸ்தா தாமர ரூமனா சாமர ரூமனா விளம்பர சுஸ்தா விக்ன விநாயக பாத நமஸ்தே. மூசக வாகனா மோதகாஸ்தே சாமர கருணா விளம்பர சுஸ்தே வாமன ரூபண மகேஸ்வர புத்திரா வாமன ரூபண மகேஸ்வர புத்திரா விக்ன விநாயக பாதோ நமஸ்தே. விக்ன விநாயகனே பாதம் நமஸ்தே. ஐந்து கரத்தனை ஆன முகத்தனை எந்தி மகனை இந்திர மகனை எந்திரனை நந்தி மகனை நான குழந்தனை முந்திர வைத்து போற்றுகின்றேனே. ஆளாத ஆட்டம் எல்லாம் வருகையிலே.